தெலுங்கு திரையுலகின் மூத்த நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் சிரஞ்சீவி. 1978ஆம் ஆண்டு திரைத்துறையில் நடிகராக அறிமுகமான நடிகர் சிரஞ்சீவி 50க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இவரது மகன் ராம்சரண் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருகிறார். மெகாஸ்டாரின் மகள் ஸ்ரீஜா தனது 19 வயதிலேயே குடும்பத்தை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார். அந்த செய்தியை இங்கு பார்க்கலாம். நடிகர் சிரஞ்சீவி 1980ஆம் ஆண்டு சுரேகா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ராம்சரண் என்ற மகனும் சுஸ்மிதா, ஸ்ரீஜா என இரண்டு மகள்களும் உள்ளனர். இதில் கடைசி மகள் ஸ்ரீஜா தனது 19 வயதில் சிறுவயது தோழர் மற்றும் காதலனான சிரிஸ் பரத்வாஜ் என்பவரை யாருக்கும் தெரியாமல் திருப்பதியில் திருமணம் செய்து கொண்டார். அதோடு மட்டுமல்லாமல் என் தந்தை சிரஞ்சீவி எங்களை பிரிக்க பார்க்கிறார், எங்களின் உயிருக்கு ஆபத்து என்று மீடியாக்கள் முன்பு பேட்டி கொடுத்தது மட்டுமின்றி காவல்துறையிலும் புகார் கொடுத்தார். இதையடுத்து ஸ்ரீஜா மற்றும் சிரிஸ் திருமண வாழ்க்கை நன்றாக சென்று கொண்டிருக்க இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகள் பிறந்தபோது சிரிஸ் தன்னை வரதட்சணை கேட்டு கொடுமை செய்வதாகவும் அடித்து துன்புறுத்துவதாகவும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அப்பாவை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டதால் குடும்பத்தின் ஆதரவு இல்லாமல் எல்லா பிரச்சனைகளும் அவரே தனியாக சமாளித்து வந்தார். ஒரு கட்டத்தில் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். பின் 2014ஆம் ஆண்டு சிரிஸ் உடல் நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். விவாகரத்துக்கு பின் ஸ்ரீஜா தாய் வீட்டில் வந்து வாழ்ந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு கல்யாண் தேவ் என்பவருடன் திருமணம் நடந்தது. தற்போது ஸ்ரீஜாவும் கல்யாணும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இவர்கள் இருவரும் முறைப்படி விவாகரத்து பெற்றார்களா என்பது தெரியவில்லை. தெலுங்கு சினிமாவில் ஸ்டார் நடிகராகவும் திரையுலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு சொத்துக்கு சொந்தக்காரராக இருக்கும் சிரஞ்சீவியின் மகளின் வாழ்க்கை சோகம் நிறைந்ததாக உள்ளது.